குற்றம் நடந்தது என்ன? நாட்டில் நாளுக்கு நாள் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டு வருகின்றன. அந்த வகையில் வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி நாற்பத்தேழு லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட கிழக்கு பல்கலைக்கழகத்தின் அலுவலர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக கூறி ஏமாற்றப்பட்டவர்கள் வழங்கிய முறைப்பாடுகளுக்கு அமைய மேற்கொண்ட விசாரணையின் போது யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகளால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக தெரிவித்து மோசடியில் ஈடுபட்ட இளம் பெண்ணொருவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் அந்த யுவதியை வழிநடத்திய பிரதான குற்றவாளியாக இந்த பல்கலைக்கழக ஊழியரே காணப்பட்டதாக போலீசார் கூறியுள்ளனர். அந்த பெண் பல்வேறு நபர்களிடமிருந்து பெறப்பட்ட ஆறு கோடி ரூபாவுக்கு மேற்பட்ட நிதியை கைதாகியுள்ள சந்தேக நபரின் வங்கிக் கணக்கில் செலுத்தியுள்ளமை போலீஸ் விசாரணையின் போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை விசேட குற்ற விசாரணை பிரிவு முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவரான தம்மிக்க நிரோசனவின் கொலை வழக்கில் சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தம்மிக்க நிரோசன் கடந்த செவ்வாய்க்கிழமை அம்பலாங்கொடை கந்த பகுதியில் அவரது வீட்டிற்கு முன்பாக மூன்று பேர் அடங்கிய குழுவினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். சூதாட்டத்தில் ஏற்பட்ட தகராறில் அவர் கொல்லப்பட்டதாக பல்வேறு தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த இரண்டு விடுதிகளை களனி பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினர் சுற்றி வளைத்ததுடன் விடுதியில் தங்கியிருந்த ஏழு பெண்களையும் கைது செய்துள்ளனர். கடவத்தை எல்தெனிய பிரதேசத்தில் மசாஜ் நிலையம் ஒன்றும் கடவத்தை பகுதியில் இயங்கிய மற்றொரு மசாஜ் நிலையமும் இவ்வாறு சோதனையிடப்பட்டுள்ளது. இதன்போது எல்தெனிய பகுதியில் உள்ள மசாஜ் நிலையத்தில் நான்கு பெண்களும் கடவத்தை பகுதியில் உள்ள மசாஜ் நிலையத்தில் மூன்று பெண்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.